Sunday காலைல சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வாங்க என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஸோ சூப்பராக ஒயிட் ரைஸ். சண்டேனாலே கண்டிப்பாக ஏதாவது ஸ்பெஷலாக தான் இருக்கும். பட் குக்கருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும். வாங்க உங்களுக்கும் காட்டுறேன். ஸோ வாங்க குக்கர் ஓப்பன் பண்ணலாம். எஸ், பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி சூப்பராக குடல் கிரேவி. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஆட்டு குடல் வாங்கி நல்லா கழுவி அதுக்கப்புறம் அதை மூணு விசில் விட்டு தேங்காய் பால் ஊற்றி திக்காக செஞ்சுருக்காங்க. எப்போதுமே குடல் குழம்பு செய்வாங்க, கிரேவியாக செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றனால குடல் கிரேவி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. குடல் புண்ணுலாம் இருந்தால் சூப்பராக ஆறிடும்பாங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது கூடவே இன்றைக்கி மிளகு ரசம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா குடல் கிரேவிக்கும் அதை கொஞ்சமாக ஒயிட் ரைஸ்க்குள்ளே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசத்தை ஊற்றி சாப்பிட்றதே சரியான ஒரு டேஸ்ட்டு. இந்த குடல் கிரேவி ரெசிபி வேணால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு நாள் நான் பண்ணுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.